I M S my YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எல்லா நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. புதுசாக யாராவது நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆல் கொடுத்துக்குங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் வந்து சேரணும் அப்படின்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வேணும். அதுக்காக தான் வந்து இன்ஃபர்மேஷன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயுர்வேத மருந்துகள் நமக்கு நன்மை பயக்குமா தீமை விளைவிக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த ஆயுர்வேத மருந்துகளை பற்றின விளக்கங்கள் தான் நான் இப்போ இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆயுர்வேதத்தை பற்றின ஒரு சின்ன கருத்து ஆதி காலத்திலிருந்தே பயன்பட்டு வருகிறது. அதாவது ஆயுர்வேதம் என்பது இந்திய துணைக்கண்டத்தில் வரலாற்று புகழ்களை கொண்ட ஒரு மாற்று மருந்து முறையாகும். சமஸ்கிருத வார்த்தையில் ஆயுஷ் என்றால் வாழ்க்கை, வேதா என்றால் அறிவியல் என்றும் இரண்டும் சேர்ந்துதான் ஆயுர்வேதம் அப்படிங்கிற ஒரு வேர்டு தோன்றியது. ஆயுர்வேத மருந் மருத்துவமானது மனம் மற்றும் உடல் இரண்டையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு செயல். சரி, ஓகே. இப்போ இந்த ஆயுர்வேத சிகிச்சையில் உடலை வே உடலில் எப்படி வேலை செய்து, எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்ளும், இதில் பக்க விளைவு உண்டா அப்படிங்கிற விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சைவ உணவில் ஆயுர்வேதம், அதாவது ஆயுர்வேத மருத்துவமானது சைவ உணவை மேம்படுத்துகிறது. அசைவ உணவை விட சைவ உணவு சீக்கிரம் செரிமானமாகி உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கிறது. ஆயுர்வேதத்தில் அசைவ உணவானது தவிர்க்கப்படவில்லை. அதாவது சைவத்தை வச்சு தான் இந்த ஆயுர்வேதம் மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் அசைவம் வேண்டான்னு சொல்லலை. உடலில் ஆயுர்வேத சிகிச்சை எவ்வளோ நேரம் வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, உடலில் எந்த ஒரு சிகிச்சையும், அதாவது அலோபதி மருத்துவ முறையோ அல்லது ஆயுர்வேத மருத்துவ வழியை கண்டுபிடித்தாலும் நோயை உடனடியாக சரிப்படுத்த முடியாது. உடலில் நமக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு நோய்க்குமே உடனடியாக தீர்வு கிடையாதுங்க. ஒவ்வொரு குணப்படுத்தலுக்கும் மருந்துகள் விரைவாகவும் திறமையாகவும் செயல்பட உதவுவதால் சிறந்த முடிவு வந்து நம்ம உறுதிபட சொல்லலாம். சில தடுப்பு முறைகளை பின்பற்ற வேண்டும். அதாவது மருந்து வேலை செய்யக்கூடிய விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க உடல் அமைப்பையும் உடலில் இருக்கக்கூடிய செயல்பாடுகளை பொறுத்து தான் இந்த ஆயுர்வேதம் வேலை செய்யும். இதைத்தான் நான் வந்து தெளிவாக அவங்க சொல்கிறாங்க. இதில் ஏதாவது பக்க விளைவு உண்டான்னு பார்த்தா, ஆயுர்வேத சிகிச்சையை பொறுத்தவரை உடலில் ஆயுர்வேத மருத்துவமானது எடுத்துக்கொள்ளும் நேரம் அதிகமாக இருக்கும் சரி பண்ண. ஆனால் மற்ற மருந்தை போல் இல்லாமல் உடலுக்கு எந்த ஒரு உபாதைகளையும் பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. உடலில் உள்ள உறுப்புகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
சரி, ஆயுர்வேத மருந்தின் மாற்றம், அதாவது ஆயுர்வேத சிகிச்சை முறையானது அனைவருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஆயுர்வேதத்தில் ஒவ்வொரு நபர்களுக்கும் வித்தியாசமாக செயல்படுவதால் எந்த ஒரு அளவும் சரியாக இருக்க வாய்ப்பில்லை. ஆயுர்வேத மருந்துகள் அவற்றில் உள்ள கரிம மூலிகைகளை காரணமாக மற்ற மருந்துகளை விட குறைவான தீங்கு விளைவிக்கும். இன்னும் சில பக்க விளைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது அவங்கவுங்க உடல் அமைப்பை பொறுத்தது. ஆயுர்வேத மருத்துவத்தை வயதானவர்களுக்கு இல்லை அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை சத்தியமாக அது உண்மை கிடையாதுங்க. ஆயுர்வேத சிகிச்சை யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான அறிவியலை அடிப்படையாக கொண்டது ஆயுர்வேதம். அறிவியல் உதாரணத்திற்கு இடைவிடாமல் நம்ம வந்து ஒரு விரதம் இருக்கிறோம் இல்லையா, அந்த விரதமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுர்வேத முறை சிகிச்சை தான். இந்த விரதம் இருக்கிறப்ப நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்வதற்காக நம்ம ஏற்படுத்தக்கூடியதான் இந்த விரதம். அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கிற நச்சுத்தன்மையை போக்குவதற்கும் இந்த விரதம் பயன்படுகிறது. ஒரு வயதான ஆயு ஆயுர்வேத கருத்தாக நான் இதை சொல்கிறேன். ஆயுர்வேத அறி அறிவியலின் முக்கியத்துவம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆயுர்வேத மருத்துவமும் சிறந்த ஒரு அறிவியலை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். ஒரு பயிற்சி ஆகட்டும், இல்லை நம்ம உணவு முறையில் வந்து ஒரு சில மாற்றங்களாக இருந்தாலும் இந்த ஆயுர்வேத அடிப்படையில் தான் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஆயுர்வேத அடிப்படையில் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே பக்க விளைவுகளை அவங்கவுங்க உடல் அமைப்பை பொறுத்து தான் ஏற்படுத்தும். எல்லாருக்குமே இதில் வந்து பக்க விளைவுகள் உண்டாகுமா அப்படின்னா அது வந்து அதை வந்து செயல்பாட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்கு தான் அதோடைய விஷயங்கள் புரியும். பட் ஜென்ரலான ஒரு இன்ஃபர்மேஷன் ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் தீங்குகளை விளைவிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது முன்னோர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயமாக நமக்கு தகவல் கொடுக்குறாங்க. இப்போ நான் இந்த சொன்ன விஷயம் ஆயுர்வேதம் இன்ஃபர்மேஷன் நம்ம நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க, வயதானவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஆயுர்வேதம் அப்படிங்கிறது குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருமே தைரியமாக வந்து எடுத்துக்கலாம். அலோபதியும் சேராதவங்க ஆயுர்வேதத்தில் நீங்கள் சில நோய்களை குணப்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறையா நடந்திருக்கு. ஸோ இது வந்து அலோபதியாக ஆயுர்வேதமான்னு வந்து நம்ம போட்டி போடல, நம்ம உடம்புக்கு ஏ தேவையில்லாத விஷயங்கள் உள்ளே கொண்டு போய் சிரமப்படாமல் இருக்கிறதுக்கு ஆயுர்வேதம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கு தான். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.